தெய்வம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணுறாப்புல சீரக சாதம், jeera rice சொல்லுவோம் இல்லையா, அது பண்ண போகிறோம். இன்னைக்கு நமக்கு சீரக சாதம், jeera rice சொல்லுவாங்க இல்லையா, அதை நமக்கெல்லாம் திருமதி ஹேமலதா பாஸ்கரன் செஞ்சு காமிக்க போகிறாங்க. என்னென்ன சாமான்கள் தேவைங்கிறதையும் அவங்க காமிப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. 2 குழுவு கரண்டி எண்ணெய், கரண்டியை பார்த்துக்குங்க, குழுவு கரண்டி பார்த்துக்குங்க. அரிசி பாசுமதி ரைஸ் இது. இந்த பாசுமதி ரைஸ் 2 டம்ளர். நறுக்கின பெரிய வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், 8 பச்சை மிளகா தேவை. அந்த 8 பச்சை மிளகாயை அரைச்சி விழுதாக வச்சுருக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி விழுதாக வச்சுருக்கு. அதில் வேறு எதுவும் சேர்க்கலை, வெறும் பச்சை மிளகா தண்ணி தான் அது. தேவைக்கு உப்பு, சீரகம் 3 ஸ்பூன், பட்டை கிராம்பு, பட்டை சிறிதளவு, கிராம்பு ஒரு 5-6 இருக்கலாம், ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய், நெய் 4-5 ஸ்பூன், நறுக்கின கொத்தமல்லி. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ அவங்க என்ன செய்ய போகிறாங்கங்கிறத பார்ப்போம். அடி கனமான பாத்திரத்தில் முதல்ல 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறாங்க. அதோட ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் இருக்கலாம் நெய் ஊற்றிக்கிறாங்க. அந்த நெய்யும் சேர்ந்தாதான் வாசனை நல்லா இருக்குங்கிறதுனால நெய் சேர்க்குறோம். அந்த எண்ணெய் காஞ்ச உடனே லேசாக பட்டை அதை தாளிக்கிறாங்க, கிராம்பு போடுறாங்க, ஏலக்காய் இது பொடிக்கணுங்கிறது இல்லை, முழுசாகவே போட்டுடலாம். அந்த ஏலக்காவை முழுசாக போடுறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறாங்க. அதோட வெங்காயத்தை சேர்த்து இப்போ வதக்க போகிறாங்க.
பாருங்கள், காஞ்ச எண்ணெயில் எல்லாம் போட்டாச்சு. வெங்காயமும் போட்டிருக்காங்க. இப்போ வெங்காயமும் போட்டதை சேர்த்து நல்லா வதக்கி வைக்கிறாங்க. நீங்கள் நிச்சயமாக அடி கனமான பாத்திரத்தில் தான் இதை செய்ய முடியும். ஏன்னா டைரெக்டாக குக் பண்ணுறதுனால சாதாரண எவர்சில்வர் குக்கர் மாதிரி இருந்தால் உங்களுக்கு அடி பிடிச்சி போயிடும். இப்போது பச்சை மிளகா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுது சேர்த்துருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா அது டைரெக்டாக குக் பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டு பாசுமதி ரைஸ், இந்த பாசுமதி ரைஸையும் கொஞ்சம் லேசாக கழுவிட்டு அதில் சேர்த்து வறுக்க போகிறாங்க. தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சிடுங்க. தண்ணி இருக்க வேண்டாம். அதில் வறுக்கும் போது தண்ணி இருந்தால் சொத சொதன்னு போயிடும். அதனால் தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சிட்டு அப்புறம் பாசுமதி அரிசியை போட்டு அந்த எண்ணெயிலேயே வறுத்துக்குங்க. எல்லாத்தையும் திருப்பி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போது நம்ம 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறதுனால 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, சுமார் ஒரு 1.5 ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. தேவைப்பட்டால் மேற்கொண்டு போட்டுக்கலாம். முதலே நிறையா போட்டாச்சுன்னா உப்பு கரைச்சா அப்புறம் பண்டை வீணாக போயிடும். அதனால் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம். இதில் சீரகம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே பச்சையாக ஒரு 3 ஸ்பூன் இல்லை 3.5 ஸ்பூன் இருக்கலாம். அந்த சீரகத்தை தூவியிருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்குறாங்க. ஏதோ வெயிட் போட்டு குக்கர் ஒரு விசில் வந்துடுச்சு. குக்கர் விசில் வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு அது கொஞ்சம் நேரம் அந்த மிதமான சூட்டிலேயே வேகணும். 5லேருந்து 7 நிமிஷம் சிம்மில் வைக்கலாம்.
ஆகட்டும், திரும்பியும் பார்ப்போம். குக்கர் ஒரு விசில் வந்து 7 நிமிஷம் சிம்லேயும் வச்சு அடுப்பை அணைச்சிட்டோம். இப்போ குக்கரை திறந்து பார்ப்போம். நல்லா வந்திருக்கும் பாருங்கள். சூப்பராக பல பல நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அழகாக மேலே கொத்தமல்லியை தூவி ஒரு சர்விங் பவுலில் எடுத்து வச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்க. ஓகேயா?